இன்ஷா அல்லாஹ் பலதாரமணம் தொடர் வந்து ஒரு 4-5 பாகத்துக்கு விரிவா இந்த சமுதாயத்துல வந்து பயோவால் என்ன நடந்த, என்ன கரப்டட் சிஸ்டங்களால் என்ன நடந்தது, சிலபஸ்களால் என்ன நடந்தது, ஆண்களுடைய கோழைத்தனத்தால் என்ன நடந்தது, இந்த பெண்கள்கிட்ட போய்த்து நீங்க திருமணம் முடிக்கிறது அனுமதி தரணும், நீங்க குஃபுர் செஞ்சுட்டீங்க, இதுலயே விளங்குது என்ன, உனக்கு முடிக்கிற ஐடியாவில் உனக்கு முடிக்கிற திராணியும் இல்லை, அங்க போய் என்ன தண்ணி செஞ்சுட்டு அந்த பெண்களுடைய கைரத் அல்லாஹ் தஆலா இயற்கையா படைச்சு வச்சுக்கிற அந்த பாசத்தை ரோசத்தை மீது அங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறது, சமாதானப்படுத்து, அங்க என்னது அவங்களோட சங்கடத்தை இல்லாம நம்பிக்கையை கொடு. இது அங்க அனுமதி, அவளுக்கு காபிரட் பத்தவா கொடுக்குறது என்னது சுன்ன, நீங்கள் ஒரு அதாவது அல்லாஹ்வுடைய வஹியை நிராகரித்து விட்டீர்கள் அவளுக்கு காபிர் பத்தவா கொடுக்குறது. அப்படி எங்க இருக்குது அப்படின்னா சஹாபி பெண்களுக்கெல்லாம் அப்படி நிறைய விஷயம் வருது. அப்ப அதெல்லாம் தவறான விஷயம். அவங்க மார்க்க சட்டத்தை வெறுத்தாம குஃபுர் தான். இன்னொருத்தர் முடிக்கிறத சொன்னா, அந்த கணவர் முடிக்காம இன்னொருவர் முடிக்கிறத சொன்னா அப்ப குஃபுர் தான். அவங்க முடிக்கிறது பிள்ளை தானே, அப்படி முடிக்க கூடாதானே, அவங்களுக்கு அநியாயம்னு சொன்னா அப்ப குஃபுர். நீங்க முடிக்கிற டைம்ல அவங்களோட சண்டை பிடிச்சாலோ அதுல ரோசப்பட்டாலோ வேதனைப்பட்டாலோ அதெல்லாம் குஃபுர் இல்லை. அதெல்லாம் சஹாபி பெண்கள் டைம் இருந்தது, அது கைரத் ரோசம். நீ கெஞ்சிட்டிக்கிற லெவல்ல இருக்கிறேன்னு சொன்னா இதுக்காக நீ அவங்களுக்கு கத்து கத்துன்னு கத்துற லெவலில் இருக்கிறேன்னு ஒண்ணுக்குள்ள பிரச்சனை உள்ளதான் விளங்கிட்டா பிரச்சனை வந்து ஒண்ணுதான் இடத்தை என்ன செய்யற புரிந்து கொள்ளணும். இது இன்ஷால்லா விரிவான ஒரு அம்சமாக நாங்கள் இது சம்பந்தமா பேச இருக்கிறோம். பலதார திருமணமும் என்ன இவர்கள்ட்ட என்னது இந்த மாதிரி என்ன மேற்கத்திய தாக்கம் அது இது இந்த சப்ஜெக்டை பேச இருக்கிறோம்.